அனைவருக்கும் வணக்கம். தேன் நெல்லி அல்லது Amla Murabba இந்த இனிப்பு வகையை நம்மளே வீட்டில் செய்யலாம். இது எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். நெல்லிக்காயை ஒரு அகலமான பாத்திரத்தில் வச்சு தண்ணியை விட்டு நல்லா கழுவிக்குங்க. கடையிலேருந்து வாங்குகிற நெல்லிக்காவாக இருந்தால் மேலே பெஸ்டிசைடு எதனா இருக்க வாய்ப்பு இருக்குது. இது தோட்டத்துலேருந்து பறித்த நெல்லிக்காய். இதில் பெஸ்டிசைடெலாம் இல்லைன்னாலும் இது தரையில் பறிக்கும்போது தரையில் விழுந்து லைட்டாக மண்ணெல்லாம் பட்டுடுச்சு. அதனால் இது மண்ணெல்லாம் இல்லாமல் சுத்தமாக வாஷ் பண்ணிக்கிறது நல்லது. தரையில் விழும்போது குச்சி அந்த மாதிரி இதெல்லாம் கூட குத்தி இந்த மாதிரி குத்தி அதுலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணிவிடுங்க. நான் இன்றைக்கி 1.5 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். சாதாரணமாக முதல் முறையாக செய்து பார்க்குறவங்க குறைவாக கூட எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ 1/2 கிலோ கூட எடுத்துக்கலாம். நான் நிறைய பேருக்கு கொடுக்குற ஐடியா இருந்ததுனால 1.5 கிலோ நெல்லிக்காய் எடுத்தேன். சுத்தமாக கழுவின நெல்லிக்காயை இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வச்சிட வேண்டாம், அப்புறமா குழஞ்சா மாதிரி ஆகிடும். இது கையில் அமுக்கணுன்னாக்கா ஒரு 5-6 நாளாக உடையணும். வெட்டும்போது அதனுடைய ஷேப் மாறாமல் இருக்கணும். ஸோ அந்த அளவுக்கு வேக வச்சா போதும். நான் ஒரு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்தேன். இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு அதில் குத்தி பார்க்கும்போது ஓரளவுக்கு ஈஸியாக இறங்கணும். இந்த மாதிரி இறங்குச்சுனாக்கா ஒரு நல்ல பதமாக வந்துச்சுன்னு அர்த்தம். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் கொட்டி ஒரு மணி நேரம் தனியாக ஆற வச்சுருங்க. ஆற வச்ச நெல்லிக்காயை இந்த மாதிரி 4-5 பாகமாக பிரித்து உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. கையாலேயே கூட இதை பிரிக்க முடியும். முடியாதவங்க கத்தி யூஸ் பண்ணிக்கோங்க.
தமிழகத்தில் பாரம்பரியமாக கிடைக்கிற நெல்லி ரொம்ப இன்றியமையாதது. இதை காயாவோ கனியாவோ சாப்பிடலாம். மன்னர் அதியமான் ஔவையாருக்கு நெல்லிக்கனி கொடுத்ததா சொல்கிறதுலேருந்து இதனுடைய முக்கியத்துவம் என்னன்னு அனைவருக்கும் விளங்கும்னு நினைக்கிறேன். இது இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு 3 சுவையும் சேர்ந்த மாதிரியான ஒரு கனி. அடுத்ததாக ஒரு அகலமான வாணலியை ஸ்டவ்வில் வச்சு அதில் சர்க்கரையை எடுத்துக்கோங்க. நான் 1.5 கிலோ நெல்லிக்காய் எடுத்தேன். அதனால் எனக்கு 1.5 கிலோ சர்க்கரை தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு நெல்லிக்காய் எடுக்கிறீங்களோ அதே எடையில் சர்க்கரையை எடுத்துக்கோங்க. இதை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணுங்கள். ஒரு கால்லேருந்து அரை டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றிக்குங்க. ஏன்னா அது சீக்கிரமாக கரையிறதுக்கும் வசதியாக இருக்கும். நிறைய தண்ணி ஊற்றிட்டீங்கனாக்கா அது தண்ணி வற்றுற வரைக்கும் டைம் எடுக்கும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்குங்க. இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்குங்க. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா அதோட நீங்கள் கொட்டையெல்லாம் நீக்கி வச்ச அந்த நெல்லிக்காயை அதில் கலந்துருங்க. கலந்ததுக்கப்புறமா இதை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி செய்தீங்கன்னா தான் அடியில் சர்க்கரை வந்து கட்டியாகாமல் தடுக்க முடியும். நெல்லிக்காயில் நிறைய அதிசயமான மருத்துவ குணங்கள்லாம் கூட இருக்குங்க. இது வைட்டமின் சி இருக்கிறதுனால கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் இருக்கிறதுனால எலும்பெல்லாம் நல்லா உறுதியாக அடையும். உடல் சூடு வந்து தணிக்கக்கூடியது. தோல் சுருக்கம் அதெல்லாம் குறைச்சி மிருதுவான தோலை பராமரிக்கிறதுனால இளமையான தோற்றம் தரும். அப்புறம் முடி வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த அளவுக்கு அதில் மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த மாதிரி ஸ்டேஜில் இது வந்து தொடர்ந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஏன்னா சர்க்கரை கரையிற வரைக்கும் கொஞ்சம் அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பால் மாறாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நெல்லிக்காயில் ஜூஸு, ஜாமு, ஊறுகாய், வத்தல், மிட்டாய் இது மாதிரி பல்வேறு தின்பண்டங்களாக செய்து சாப்பிட முடியும். நெல்லிக்காய் சாறு வந்து ரொம்ப நல்லது. இந்த நெல்லிக்காய் சாரோட இஞ்சி சாறையும் கலந்து குடிச்சிங்கனாக்கா உடல் எடை கூட குறையும்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து இதே மாதிரி கலந்துக்கிட்டு வரும்போது ஒரு 10 நிமிஷத்தில் சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி அதில் நல்லா நீர் பதம் நல்லா தெரியும். இது வந்து ஹை ஃப்ளேம்லேயும் லோ ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு ஒரு 45 மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க.
ரொம்ப ஹைமாக வைக்கும்போது பொங்கறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் பக்கத்தில் இருங்க. லோ ஃப்ளேமாக இருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். எனக்கு டோட்டலாக ஒரு 1 ஹவர் வரைக்கும் ஆச்சு இது செய்து முடிக்கிறதுக்கு. கொஞ்ச நேரம் கழித்து இது இந்த மாதிரி கலர் மாறிடும், தேன் பதத்துக்கு வந்துடும். அப்புறம் நெல்லிக்காயும் அந்த வெள்ளை நிறம் மாறி கண்ணாடி பதத்துக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மேல் லேயர் ஃபுல்லாக கண்ணாடி பதமாக இருக்கும், உள்ளே மட்டும்தான் கொஞ்சமாக வெள்ளை இருக்குது. அது ஒரு மணி நேரம் கழித்து இது இந்த மாதிரி முழுக்க கண்ணாடி பதத்துக்கு வந்துடும். இதுதான் சரியான பதம். இந்த நேரத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இதை வந்து அப்படியே ஒரு 24 ஹவர்ஸுக்கு அந்த ஜீராலேயே அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டீங்கன்னா தான் உள்ளே நல்லா ஜீராலாம் இறங்கி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதை சர்வ் பண்ணலாம். இது நல்லா காஞ்ச கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சு 2-3 மாதம் கூட பயன்படுத்த முடியும், கெடாது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோனுடைய லிங்க்கை அனுப்பி வைங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் பதிவிடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.